இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேராக பார்த்து கொண்டிருக்கிற நீல கலர் கேட் போட்ட இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் ஓட்டுமடம் சந்திக்கு அருகில். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க யாழ்ப்பாணம் ஓட்டுமடம் சந்தியை. இந்த யாழ்ப்பாணம் ஓட்டுமடம் சந்தியிலிருந்து ஒரு அறுபது மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து மணனிப்பாய்க்கு போகிற பிரதான வீதி ஓரமாக இருக்கிற இந்த ஓட்டுமடம் சந்திக்கு அருகில் இருக்கிற வீட்டை பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய கேட்ல இருந்து பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், முதலாவது தகவல், இந்த வீடு எத்தனை பரப்பு காணிகை அமைஞ்சிருக்கண்டு முன்னாடியே தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஒன்றரை பரப்பு காணிகை தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு, இந்த வீடு பார்த்தீங்க அப்படி என்று சொன்னால் கேகேஎஸ் ரோட்டில் இருந்து கிட்டத்தட்ட நானூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த ஐநூற்றி தொண்ணூறு அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த நம்பர் போட்ட இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த வீட்டினுடைய முன்பக்க தோற்றத்தை. புதிய அழகிய தோற்றத்தில் இந்த வீடு இருக்குது. கேகேஎஸ் பிரதான வீதியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஓட்டுமடம் சந்தை முந்நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கால ஒரு அறுபது மீட்டர் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு வந்து கொள்ள முடியும். மொத்தமாக நானூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. முதலாவது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை பார்ப்போம். இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான்கு புறமுமே சுற்றுமதிலால் சூழப்பட்டிருக்குது இந்த அழகிய வீடு. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு பற்றி அடுத்த தகவல், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த வீட்டுக்குரிய கிணறு குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது இந்த காணிக்கை. இந்த வீட்டுக்கு மேலதிகமாக ஒரு சிறிய அறையும் இஞ்சால இருக்குது. இந்த குழாய் கிணறுக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விவரங்களை பார்ப்போம். இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விவரங்களில் முதலாவது தகவல், மொத்தம் எத்தனை அறைகள் இந்த வீட்டுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது. அந்த அறைகளுடைய வெளித்தோட்டத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மூன்று அறைகளோடு இணைந்து ஒரு ஹோலும் ஒரு கிச்சனும் இந்த வீட்டுக்கு இருக்குது. அட்டாச் பாத்ரூம் மூன்றாவது அறையோடு சேர்ந்த கதவோடு இருக்குது. நீங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் செப்பரேட் பாத்ரூமாயும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். வெளியிலிருந்தும் அதை பாத்ரூமை பயன்படுத்திக் கொள்ளலாம். மூன்றாவது அறையை திறந்தீங்க அப்படின்னு சொன்னால் அறையோட இணைந்த பாத்ரூமாகவும் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கீங்க அதனுடைய தோற்றத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீட்டுக்குரிய ஹோலுக்கும் அறைகளுக்கும் லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய தோற்றத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். புதிய அழகிய தோற்றத்தில் தான் இந்த வீடு தற்பொழுதும் இருந்து கொண்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய வாகன பார்க்கிங் வசதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய காரை முன்னுக்கு பார்க் பண்ணி கொள்ளக்கூடிய இடவசதி இருக்குது. அதாவது அல்டோ வெகினர் காருகளை நீங்கள் பார்க் பண்ணிக்கூடிய இடவசதி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பயன் தருகின்ற பிலாமரம், அதே மாதிரி வேப்ப மரம் ஒன்று இந்த காணிக இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை பார்ப்போம். விலையை பார்த்துட்டு அடுத்ததாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய ஒன்றரை பரப்பு காணிக்க அமைஞ்ச இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி கதைச்சு வாங்கிக்கொள்ள முடியும். அவர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூன்று கோடி ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டுக்கு. யாழ்ப்பாண நகருக்கு, அதாவது யாழ்ப்பாணம் டவுனுக்கு இந்த வீட்டில் இருந்து மூன்று நிமிஷத்துக்கு போய்க்கொள்ள முடியும். உரிமையாளர் சொல்கிற இந்த மூன்று கோடி ரூபான்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்ததாக உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்குது உரிமையாளர் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பரோடாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உரிமையாளரோடாக நேரடியாக கதைச்சு நீங்கள் இந்த வீட்டை விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் விற்கணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. பண கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தாங்கோ. இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலுக்கு கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்த்துட்டோம். அதே போல் இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட இந்த யூடியூப் சேனல் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்த்துட்டோம். இந்த யூடியூப் சேனலுக்குள்ளுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் யாழ் மாவட்டம் முழுவதும் இலங்கை முழுவதும் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. சில காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடு இருக்குது. சில காணிகள் வீடுகள் தரகருடைய தொலைபேசி இலக்கத்தோடு இருக்குது. சில காணிகள் வீடுகள் ரியல் எஸ்டேட்டுடைய காணிகள் வீடுகளும் இந்த தளத்தில் இருக்குது. நீங்கள் ஒழுங்காக போய் பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.